ராவணா பார்வையாளர்கள், தமிழ் உறவுகள் மற்றும் ராவணா நல விரும்பிகளுக்கு வணக்கம். இரண்டு மூன்று விடயங்களை நம்ம இன்னைக்கு பேசணும். இந்த kallakurichi விஷ சாராயம் அது சம்பந்தமாக நிறைய தகவல்கள் அடுக்கடுக்காக வந்துக்கிட்டு இருந்தாலும் குறிப்பிட்ட சில விடயங்கள் வந்து நமக்கு சில கேள்விகளை எழுப்பியபடியே இருக்கிறது. பல சந்தேகங்களை வலுவாக அந்த இடம் எடுத்துக்கிட்ட மாதிரியே இருக்குது. முதல் ஒரு விஷயம் வந்து இந்த சிறுவனுடைய ஒரு இதை நீங்கள் அதை பாருங்கள்.
உங்க ஊர்ல பிள்ளைங்களுக்கு எவ்வளவு தியாகம் பண்றாயா? உனக்கு என்ன கேடி இதை குடிச்சு கம்முன்னு படுக்கிறதுக்கு? உன்கிட்ட காரை வாங்கி கொடு, பைக் வாங்கி கொடு, போன் வாங்கி கொடு நான் சொன்னேன். அதை வாங்கிட்டு கவர்மெண்டே ஒரு அரிய வாய்ப்பு தந்து யூஸ் பண்ணி தானே சொல்றேன். உன்ன நாட்டுக்காக என் சாவ சொல்றேன்? யாரும் வந்து பார்க்காம இருக்கிறதுக்கு சாராயம் குடிச்சு தானே சாவ சொல்றேன்.
என்னடா அப்பா போய் சாவுக்கும்லாம் சொல்ற? என்னடா?
பத்து வருஷம் பாஞ்சு வருஷம் குடிச்சுக்கிறாரு, ஏதாவது ஒரு பெனிஃபிட் உண்டா? இப்ப கவர்மெண்டே பார்த்து ஒரு அரிய வாய்ப்பு தந்து சாராயம் குடிச்சு செத்தா பதினஞ்சு லட்சம் பதினஞ்சு லட்சம் காசுன்னு குடிச்சு செத்தா என்ன ஆகுது?
ஒன்றும் இல்லை. ஆ
சித்தி ஊர்ல இருந்து போன் வந்து பா சித்தப்பா செத்தா இருப்பா, பாடி எடுக்கக்குள்ள பதினஞ்சு லட்சம் ரூபாய் கிரீட் எடுப்பான்னு. எனக்கு அப்படியே அங்கெல்லாம் கொதிக்குது எனக்கு கப கப கபன்னு.
ஆ அங்கெல்லாம் கொதிக்குதா?
ஆ
டேய் என்னடா?
நம்ம vijay இருக்கிற பிசில பாரு, இப்ப நம்ம அவரை பார்க்க முடியுமா?
ம்ஹும்.
அவரே நேர்ல வந்து விசிட் அடிக்கிறாரு ஹாஸ்பிட்டலுக்கு வீட்டுக்கும். ஆ சொந்தக்காரங்க முன்னாடி நல்லா வாழ்ந்து காட்டணும் வாழ்ந்து காட்டணும் எப்படி வாழ்ந்து காட்டுறது? இவரும் சம்பாதிக்க மாட்டாராம், சம்பாதிக்க ஐடியா சொன்னாலும் கேட்க மாட்டாராம்.
டேய் நீ நல்லா காசு பணம் சம்பாதிக்கிறது என் புருஷன் சாவாடா கடிச்சது.
அதை விடுமா, இவர் கொஞ்சம் கொஞ்சமா சரக்கு அடிச்சு சத்தாலும் சாம சாராயம் குடிச்சு சாக மாட்டாராம் அவரு.
ஆ
இதை குடிச்சா தப்பு, அதை குடிச்சா தப்பு இல்லையா?
டேய் தேவலத்தெல்லாம் பேசாதடா வாய்.
உனக்கு ஐடியா.
சொல்லக்கூடிய விஷயம் இது இன்னைக்கு வந்து அது கண்டென்ட்டுக்காக உருவாக்குனதா அல்லது என்னவான்றது தெரியாது. ஆனால் இதுதான் யதார்த்தம். இன்னைக்கு தமிழ்நாடு முழுக்க உண்மையாக நேசிக்க இந்த அரசியலையும் இந்த மக்களையும் நேசிக்கக்கூடிய உண்மையான தலைவர்கள் எல்லாரும் சொல்லக்கூடிய இந்த வார்த்தை, இந்த குடும்பத்துக்கு பத்து லட்சம் மேற்கொண்டு ஐந்து லட்சம் பாதிக்கப்பட்டவருக்கு சிறுவர்களுக்கு இந்த மாதிரியான சலுகை இப்படியாக சொல்லி அரசு வந்து பணத்தை கொடுக்குற இந்த போக்கு வந்து மிகப்பெரிய நபர்கள் எல்லாமே கடுமையாக கண்டித்து சிலர் பேசியிருக்காங்க, சிலர் உள்ளுக்குள்ளாக குமுறி கொண்டு இருக்கிறார்கள். இதுதான் உண்மை. இது ஒரு தவறான முன் உதாரணம். திரும்ப திரும்ப நம்ம ஏற்கனவே ராவணாவில் சொல்லியிருக்கிறோம். சில தோழர்கள் உள்ளே வந்துட்டு நண்பர்கள் நினைக்கிறேன், யாருன்னு தெரியல, அவங்க போட்டிருக்கிற பதிவு வந்து என்னென்னா, நீ இப்படிலாம் சொல்றிய, உன் குடும்பத்தில் ஒன்று நடந்திருந்தாக்கா அவனுக்கு அப்போ அந்த வலி தெரிஞ்சிருக்கும், அவங்க நிற்கதியாக நிற்கிறாங்க, யார் பொறுப்பு இதுக்கு, அரசு தானே பொறுப்புன்றார். நூற்றுக்கு நூறு சரி, அவர் கேட்கக்கூடிய கேள்வி சரியானது, நம்ம மறுக்கலை. ஆனால் இந்த அதுக்கு வந்து அரசு செய்யக்கூடிய ஒரு நிவாரணம் என்பது எப்படியா இருக்குன்னா, அந்த குடும்பத்தில் வந்து ஒருத்தருக்கு வேலை நிரந்தரமாக அதுக்கு ஏற்பாடு பண்ணணும்.
அரசு பள்ளி இருக்கிறது, அரசு பள்ளியில் படிக்க வைக்கிறதுக்கு விடுதி இருக்கிறது, அரசு விடுதி, தங்கி மேற்கொண்டு படிப்பை தொடர்வார்கள். செலவெல்லாம் அந்த மாதிரியான செலவுகளை அரசு பார்த்துங்க. இதுதான் இதில் செய்யக்கூடியதாக இருக்கும். இல்லை இன்னொரு வழி இருக்கிறது. இந்த பத்து லட்சம் இல்லை, நீங்கள் இன்னும் இருபத்தஞ்சி லட்சம் அல்லது ஐம்பது லட்சம் சராசரி ஒரு குடும்பத்துக்கு கொடுக்கணும். அந்த பணம் எப்படிப்பட்ட பணமாக இருக்கணும்னா, அந்த சாரா வியாபாரிகள் நெட்வொர்க் வந்து வேரோடு நீங்கள் எடுத்து அவருடைய மொத் மொத்த சொத்துக்களையும் பறிமுதல் செய்து அதை வந்து விற்று அதிலேருந்து அவங்களுக்கு நிவாரணத்தை கொடுக்கணும். அரசு வந்து ஒரு ஆறு மாத கால அதுக்கான அவகாசம் எடுத்துக்கிட்டு பட்டியல் ரெடி பண்ணி இவர்கள் சம்மந்தப்பட்ட வழக்கில் சம்மந்தப்பட்டவருடைய வேறு நெட்வொர்க்கெல்லாம் எடுத்தீங்கன்னாக்கா அவங்களோட சொத்து பத்து இருக்குல்ல, இது எல்லாத்துக்குமே வந்து பறிமுதல் பண்ணணும். பறிமுதல் செய்து நீங்கள் அதுக்கு வந்து அந்த பணத்தை வந்து சம்மந்தப்பட்ட பாதிக்கப்பட்டவங்க கொடுக்கணும். அதுதான் சரியானதாக இருக்கும். மாமூல் வாங்கிட்டு இருந்த அதிகாரிகள், பின்னணியில் வாங்கி வாங்கி வச்சு சொத்துக்களை சேர்த்துக்கிட்டு இருந்த அரசியல்வாதிகள், இவங்க எல்லாருக்கிட்டையுமே பறிமுதல் பண்ணணும். அரசு ஊழியர்கள்கிட்ட அதை வந்து அவங்க சம்பளத்துலேருந்து பிடித்தம் பண்ணி இந்த பாதிக்கப்பட்ட குடும்பத்துக்கு கொடுக்கணும். இப்படி ஒரு முறை நடந்திருந்தாங்கனாக்கா அடுத்த முறை இப்படியான சம்பவங்கள் நடக்காது. இது தவிர அந்த தவறை வந்து நியாயப்படுத்த முடியாது. அவங்க கூட சட்டவிரோதமாக விற்கிறது, சட்டவிரோதமாக குடிக்கிறது ரெண்டுமே தவறு. அப்போ நீங்கள் அதை குடித்ததை வந்து நியாயப்படுத்திட்டு இருக்கிறதுல எந்த விதத்தில் இப்போ அதுக்கான வழக்கு யார் சந்திக்கணும்? அந்த குடும்பத்தில் சந்திக்கணுமா வேணாமா? அதையும் நீங்கள் சந்திக்கணும். அரசு வந்து தார்மீக பொறுப்பேற்று நிவாரணத்தையும் கொடுக்கணும். அது இருபத்தஞ்சி லட்சம் கொடுக்கணும் ஒரு குடும்பத்துக்கு. யாருக்கிட்ட இருந்து கொடுக்கணும் அப்படின்றது தான் கேள்வி. பத்து லட்சம் அப்படி கொடுக்கறது வந்து சரியானது அல்ல. அரசுனுடைய மக்கள் வரி பணத்தில் எடுத்து அரசு தரப்பில் நீங்கள் கொடுக்கக்கூடாது. பாதிக்கப்பட்டதுக்கு காரணமாக இருந்த யாரெல்லாம் செயல்படலையோ, யாரெல்லாம் அந்த இடத்துல பொறுப்பாக இருந்து இது பின்னணியில் பணம் சம்பாதிச்சாங்களோ அவங்ககிட்ட இருந்து பறிமுதல் பண்ணி கொடுக்குறத வந்து நியாயப்படுத்தலாம். இதுதான் அதில் கேள்வி. இந்த சிறுவன் பேசியிருக்கிற இந்த பேச்சு ஒரு ஒரு குடும்பத்தில் இன்னைக்கு வந்து நீ தண்டத்துக்கு எதுக்கு இருக்கிற விஷ சாராயம் குடிச்சு செத்து போனாக்கா அரசு பத்து லட்சமாவது கொடுக்கின்ற நிலைக்கு வந்து இந்தியாவிலேயே முதன் முதலாக திராவிட மாடல் அரசு ஒரு முன் உதாரணமாக கடந்த முறை கடலூர் பக்கத்தில் கடலூர்லேயும் மரக்காணத்துலேயும் நடந்தப்ப தொடங்கி வச்சது இப்போ ரெண்டாவது முறையாக தொடங்கி இருக்குது. இது வந்து ஒரு அநீதியான ஒன்று, இது வந்து ஏற்க முடியாத ஒன்றுன்னு திரும்ப திரும்ப நம்ம சொல்லிட்டு இருக்கிறோம். இரண்டாவது வந்து சகிக்க முடியாத அல்லது ஏற்க முடியாத சந்தேகத்துக்கு இடமான சில விஷயம் சொல்லியிருந்தோம்ல, அதில் ரெண்டாவதாக பார்க்குறது வந்து இந்த கண்ணுக்குட்டி சாராயம் வித்தாளுங்களா அவனுடைய பிரத்யேகமாக நம்மளுடைய புகை ஒளிப்பதிவாளர் வந்து நிறைய அந்த பகுதிகளில் சுற்றி வீடியோ எடுத்து நமக்கு அனுப்பியிருக்கிறாரு. அவனுடைய வீடு கண்ணுக்குட்டியுடைய வீடு, அதாவது கண்ணுக்குட்டியுடைய தாத்தாவும் சாராயம் விற்றுக்கு விற்கிறவர் தான், விற்றுக்கிட்டு இருந்துக்கிறார். கண்ணுக்குட்டியுடைய அப்பாவும் சாராயம் விற்று இருக்கிறாரு. அவங்க ரெண்டு பேருமே கூலிக்காக விற்பவர்கள் தான். அப்போ யார் வந்து அதுக்கு பின்னாடி இருந்தாங்க அப்படின்னு ஒரு கேள்வி. அவங்க ரெண்டு பேரும் இல்லை, இப்போ விட்டுருங்க. இப்போ கண்ணுக்குட்டி வந்து விற்றுக்கிட்டு இருக்கிறார்.
மிகப்பெரிய அளவில் பணப்புழக்கம் இருக்கக்கூடிய தொழில் இது. ஒரு நாளைக்கு பல லட்சம் வந்து நீங்கள் முன் எடுக்கலாம். அதிலிருந்து அவ்வளவு வருமானம் வந்திருக்கும். ஒரு நாளைக்கு சில ஆயிரங்கள்னு கூட வைங்க, மாதத்துக்கு வந்து லட்சக்கணக்கில் நீங்கள் எடுக்கலாம். இப்படி சம்பாதிக்கக்கூடிய அந்த கண்ணுக்குட்டினுடைய வீடு எப்படி இருக்குதுன்னு இந்த வீடியோ காட்சியில் நீங்கள் பார்த்துக்கிட்டு வாங்க. ஒரு சாதாரணமாக சாதா மிக சாதாரணமான ஒரு வீடு, அதுக்குள்ளே வேறு ஒன்றுமே இல்லை. பிளாஸ்டிக் கவர் அதுன்னு குடும்பங்கள்லாம் விசாரிக்கும் போது இந்த வீட்டுக்குள்ளே தான் இருந்துக்கிட்டு இருப்பான். பின்னாடி இன்னொரு வீடு இருக்குது. இந்த வீட்டையும் அந்த வீட்டையும் வீடியோ எடுத்திருக்காங்க, அதையும் நீங்கள் பாருங்கள். அதுவும் வந்து முழுக்க முழுக்க அங்கே தான் சரக்கு வச்சுக்கிட்டு இருந்து அங்கே தான் அந்த பிளாஸ்டிக் கவரில் போட்டு அடைக்கிற வேலையெல்லாம் செய்கிறது அங்கே தான் பண்ணியிருக்காங்க. போலீஸ் எல்லாத்தையுமே இப்போ பார்த்து சிலது வந்து பூட்டி இருக்கிறாங்க, சிலது அப்படியே இருக்குது, திறந்து விட்ட மாதிரியே இருக்குது. பெரிய அளவில் சொத்து எதுவுமே இல்லை. இதுதான் வந்து ஒரு வியப்பான கேள்வியாக காவல்துறைக்குன்னு இல்லை, எல்லாருக்குமே இருக்கக்கூடியது. ஒரு கால் நூற்றாண்டுன்னு வச்சுக்கலாம். அவங்க தெரிஞ்சு ஒரு இருபது ஆண்டுகளுக்கு மேலாக சாராயம் விற்று பல வழக்குகளை ஒரு ஒரு முறையும் சந்திக்கிறதே இந்த கண்ணுக்குட்டி. அவங்க தம்பி தாமோதரன், தாமோதரன் தம்பி வீடும் பக்கத்தில் தான் இருக்குது. அந்த வீடும் பாருங்கள், ஒன்றுமே இல்லை. துணிமணி கலைச்சி போட்டுட்டு அந்த இரும்பு கட்டில் ஒன்று இருக்குது. அதை தாண்டி அந்த வீட்டில் பெரிய சொத்து எதுவுமே கிடையாது. அப்படி என்றால் இவர்கள் சம்பா சம்பாதித்த பணம் எங்கே இருக்குது? எங்கேயோ ஒரு இடத்துல இருக்கணும். அங்கே சுற்றி சுற்றி விசாரிக்கும் போது கிடைக்கக்கூடிய தகவல் என்னன்னா, அவங்களுடைய மனைவி, கண்ணுக்குட்டியுடைய மனைவி தாமோதரன், அதாவது கொழுந்தனார், இவங்க ரெண்டு பேருமே கட்டுப்படுத்துறது அவங்களுடைய மனைவி தான். அதாவது சொல் பேச்சு கேட்கறதுனா மனைவி சொன்னால் அவங்க கேட்பாங்க. பணத்தை எல்லாம் அவங்க தான் ஹேண்டில் பண்ணிட்டு இருந்தாங்க, கையாண்டுக்கிட்டு இருந்தாங்க. யார் யாருக்கு கொடுக்கணும், எவ்வளோ கொடுக்கணும், என்ன ஏது எல்லாம் அவங்க தான் கொடுப்பாங்க. ஒரு பெரிய நல்ல குணமும் இருந்திருக்குது. அந்த பகுதியில் யார் என்ன கேட்டாலும் பணத்தை, குறிப்பாக இளைஞர்கள் வந்து ஏதாவது விஷயங்களுக்குன்னு கேட்குறப்ப பணத்தை வாரி கொடுக்கறது கண்ணுக்குட்டியோட வேலை. எந்த அரசியல் கட்சி தலைவரும் எந்த இயக்கத்தையுமே பகைச்சிக்கிறதுல எல்லாருக்குமே பணத்தை கொடுத்துருக்கிறார். ஆக அதனால தான் அவர் மேலே பகிரங்கமாக யார் போய் புகார் சொன்னாலும் அது வந்து பெரிய அளவுக்குள்ள புகாரும் சொல்ல மாட்டாங்க. இப்போ அந்த பகுதியில் யாரும் இல்லை. என்னென்னா அந்த தலைக்கட்டுன்னு சொல்லுவாங்க. உங்களுக்கு ஊருக்கு கிராம பகுதிகளில் பார்த்தா தலைக்கட்டு தலைக்கட்டுன்னு சொல்லுவாங்க. அந்த வகையரா அப்படின்னு சொல்லுவாங்க. அதில் கண்ணுக்குட்டியுடைய வகையரா தான் அந்த ஊரில் பெரிய வகையரா. அப்போ அந்த பெரிய வகையறாவை பகைச்சிக்கிட்டு மற்றவங்க வந்து போட்டு கொடுக்குறதோ காட்டி கொடுக்குறதோ இதெல்லாம் செய்ய மாட்டாங்க. இப்படி ஒரு காரணமும் அங்கே இருக்குது. இதில் என்ன கேள்வினா, ஒரு இருபது வருஷத்துக்கு மேலே சாராயம் வித்துட்டு இருக்கிறாங்க. நான் நிறைய வழக்குகளை நேரடியாக சந்திச்சிருக்கிறேன். பல இடங்களில் காய்ச்சிற இடத்துல போயிட்டு விடிய விடிய அவங்க கூடவே உட்காந்து சாராயம் காசுறதெல்லாம் எப்படின்றதெல்லாம் பார்த்துருக்கேன். ஒரு காலகட்டம் பதினைந்து ஆண்டுகளுக்கு முன்னாடி தொடக்கத்தில் வந்துட்டு நிறைய இந்த சாராய தொழில் எப்படின்றத பற்றி அவங்க அவங்கக்கிட்ட நேரடியாக இப்போ தெரிஞ்சுக்கிறதுக்காக ஒரு முறை போயிருந்தது. இப்போ கள ஆய்வு என்ன ஏது என்ன காரணம் அப்படின்னு ஒரு அலசல். அப்படி பார்த்தா நிறைய நடந்திருக்கு. அப்போல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா விற்கிறவன் மேக்சிமம் பார்த்தா குறைந்தபட்சம் ஒரு பெரிய வீடு வசதி வாய்ப்புகளோடு ஒரு அஞ்சு ஏக்கர் பத்து ஏக்கர் ஒரு நாலஞ்சு மாடு இதெல்லாம் வாங்கி போட்டிருப்போம். நல்ல சம்சாரியாக இருந்தால். இல்லை இந்த மாதிரி ஆளாக இருந்தாங்கனாக்கா வந்து பார்த்தா ஒன்றுமே இல்லை பெருசாக, ஆனால் பணம் இருக்கும். எங்கேயோ ஒரு இடத்துல நகையாவோ நிலமாவோ வாங்கி போட்டு வச்சுட்டு இருப்பாங்க. அப்படி எதுவுமே இவங்களுக்கு அந்த kallakurichi பகுதியில் சுத்தமாக ஒரு துண்டு நிலமும் கிடையாது.
அதுவும் அந்த பகுதியில் வேறு வீடு கிடையாது, இந்த வீடு தான் அப்படின்னா இந்த வித்த பணமெல்லாம் எந்த நபருக்கு போயிருக்கும்? இதுதான் எல்லாரும் கேட்கக்கூடிய ஒரு கேள்வி. யாரோ விஐபிகள் இவனை வந்து டெய்லி விற்கிறதுக்கான ஒரு கூலி ஆளாக பயன்படுத்தியிருக்கிறாங்க. வழக்கு வந்தால் போயிட்டு வரணும், அவர் உள்ளார போகணும், பெயில் எடுக்கிறத வெளியிலேருந்து இவங்க பார்த்துப்பாங்க, வந்தோடனே திரும்ப சாராயத்தை விற்கணும், கலெக்ஷனை வந்து ஒரு பகுதி எடுத்துகிட்டு ஒரு பகுதி வந்து மேலே கொடுத்துடணும், திரும்ப எதனா நெருக்கடி வந்ததுன்னா வேறு வழியில் கைது பண்ணுறப்ப சிறைக்கு போகணும். இப்படி தான் போயிட்டு வந்திருக்கிறார். அப்போ ஒரு ஒரு முறையும் ஆளும் தரப்பில் இருக்கிறவங்க தான் அங்கே அதிகாரம் செலுத்தியிருக்கிறாங்க அப்படின்றத வந்து மறுக்கவே முடியாது. சட்டமன்ற உறுப்பினர், அந்த தொகுதி சட்டமன்ற உறுப்பினர் வசந்தமும் இன்னொரு உதயசூரியனும் பேசுனதை நானும் கேட்டேன். அவர்கள் நிரபராதிகள் தான், யோக்கியர்கள் தான், நம்ம இல்லைன்னு மறுக்கலை. யோக்கியருக்கான சொத்து எப்படி வந்ததுன்னு மட்டும் வெளிப்படையாக நீங்கள் சொல்லுங்கள். தொடக்கத்திலேருந்து எல்லாத்தையும் எடுத்து சொல்லுங்கள். இதெல்லாம் விசாரணைக்குள்ளே வரணுமா இல்லையா? வந்தது என்றால் இதில் இருக்குது அப்படின்னு சொன்னீங்கன்னாக்கா அதெல்லாம் வந்து எப்படி வாங்கினார், எந்த விதத்தில் வாங்கினார்? அந்த பகுதி மக்கள் முழுக்க முழுக்க உதயசூரியன் சொல்கிறத மட்டுமே தான் கேட்பாங்க. அவர் எந்த கட்சிக்கு போனாலும் சரி, இல்லை அவருக்கு இல்லாமல் வேறு யார் போனாலும் கிடையாது, உதயசூரியன் தான் அப்படின்ற மாதிரி ஒரு அதிகாரத்தை அங்கே நிறுவி வச்சிருக்கிறதுக்கான காரணம் என்ன? இதெல்லாம் இல்லை அவர் யோக்கியமாக தான் சம்பாரிச்சான்னு விசாரணை தெரிய வந்து இது இவர்கள் விசாரித்து உண்மை ஒரு நாளும் தெரிய வரவே வராது. ஏன்னா மரக்காணத்தில் நடந்தப்போ உங்களுக்கு கடலூர் இந்த பகுதியில் நடந்தப்போ பார்த்தீங்கன்னா விசாரித்தாங்க. அதில் இருக்கக்கூடிய ஒரு சம்மந்தப்பட்ட நபரே வந்துட்டு இன்ன வரைக்கும் எத்தனால காலத்திட்டு இருந்த மாதேஷ்ன்றது எப்படி தொடர்ச்சியாக அந்த வேலையை செய்ய முடியுது? விசாரணை அவ்வளோ அந்த அளவுக்கு அந்த லட்சணத்தில் இருக்குது. அப்போ இந்த பக்கம் நீங்கள் பார்க்குறப்ப கண்ணுக்குட்டிக்கு அந்த செல்வாக்கு மிக்க நபர் யார், பணம் எல்லாம் எங்கே போச்சு, இதை விசாரிக்கணுமா இல்லையா? லட்சக்கணக்கில் பணம் வியாபாரம் பண்ணியிருக்கான், சாராய வியாபாரம் பண்ணியிருக்கான். அவன் வீடு பார்த்தா குடிசை அதே தான் இருக்குது. ரொம்ப பாருங்கள், அந்த வீடை பாருங்கள் எப்படி இருக்குதுன்னு. இதை தாண்டி வேறு சொத்து எங்கேயாவது இருக்குதான்னு இல்லை, வேறு மாவட்டத்தில் எங்கேயாவது இப்போ வாங்கி வச்சிருக்கிறாங்களே இல்லைன்னு இனிமேல் விசாரணையில் தெரிய வரும்.
செம்மை ஆசான் மா செந்தமிழனுடன் இணைந்திருக்க யூடியூப் தளம் யூடியூப் டாட் காம் ஸ்லாஷ் செம்மை மரபுப்பள்ளி, யூடியூப் டாட் காம் ஸ்லாஷ் செம்மை கல்வி. மின்னஞ்சல் முகவரி செம்மைவனம் அட் ஜிமெயில் டாட் காம். செம்மை நூல்கள் எல்லா செம்மை நிகழ்வுகளிலும் கிடைக்கும். புத்தகம் வாங்குவதற்கு செம்மை வெளியீட்டக வாட்ஸ்அப் எண் ஒன்பது மூன்று எட்டு ஐந்து ஐந்து மூன்று எட்டு ஒன்பது ஏழு ஆறு.
இப்போ இதுக்கெல்லாம் பொறுப்பு யார் அப்படின்னா உதயசூரியன். நம்ம அந்த பேட்டியில் சொன்ன மாதிரி அவர் உண்மையிலேயே நேர்மையானவராக இருந்தால் நம்ம வரவேற்கிறோம், இல்லைன்னுலாம் சொல்ல வரல. ஆனால் ஒரு தார்மீக பொறுப்பு இருக்குது. சொத்துக்கான பின்னணி என்ன ஏதுன்ற விசாரணைக்கு அவர் ஒப்புக்கணும், அல்லது அந்த தகவலை சொல்லணும். அடுத்தது வரும் அந்த பக்கத்தில் சின்னதுரைன்னு இருக்கால, சின்னதுரை தான் வந்து மொத்த ஏஜென்ட். அவர் தான் சரக்கை எடுத்துகிட்டு வந்து பிரித்து கொடுக்கறது போகிறது. இந்த எத்தனாலை வந்து அங்கே எடுத்து அதை சரக்காக மாற்றி டிஸ்ட்ரிபியூட் பண்ணுறது எல்லாமே இந்த சின்னதுரை. அவருடைய வீட்டை பார்த்தீங்கன்னா இரண்டு மாடி, கொஞ்சம் விவரம் தெரிஞ்ச ஆள் அந்த இரண்டு மாடி நிறைய ஒன்று சொத்துக்களும் இருக்கிறதா சொல்ல வராங்க. இப்போ இந்த மாதிரியான சம்மந்தப்பட்ட நபர்கள் இந்த மாதிரி தொழிலில் ஈடுபட்டாங்கன்னா சொத்தை பறிமுதல் பண்ணி வீட்டை உடனே தரமட்டமாக்கணும். அப்போ தான் இன்னொருத்தர் இந்த மாதிரி செய்ய முடியாது வந்து பயம் வரும். இதுதான் அரசு எடுக்க வேண்டிய நடவடிக்கை ஒழிய, அவரும் ஒரு வேளை இறந்து போயிருந்தாங்கன்னா பத்து லட்சம் அவருக்கும் கொடுத்துருப்பார். ஏற்கனவே அப்படி தான் கொடுத்துருந்தாங்க. வித்தவனுக்கும் பத்து லட்சம், ஏன்னா வித்தவனும் குடிச்சு செத்துட்டான்ல. இது வந்து எந்த விதத்தில் சரியானது அப்படின்ற ஒரு பெரிய கேள்வி இருந்துக்கிட்டு இருக்குது. அப்போ சின்னதுரை வீடு மட்டும்தான் பெரிய அளவில் ரெண்டு மாடியாக இருக்காது. வீடு முழுக்க முழுக்க அவர் எந்த கட்சி அப்படின்றதெல்லாம் இப்போ வந்து ஒயிட் வாஷ் பண்ணி அழிச்சிருக்கிறாங்க. இப்போ எல்லாத்தையும் உதயசூரியன் சின்னத்தை தான் வரைஞ்சி வச்சுக்கிறார். அந்த கட்சி சார்பான ஸ்டிக்கர் தான் இருக்குது, கதவுல எல்லாமே அதுதான் இருக்குது, எல்லாமே ஏற்கனவே வெளியில் வந்த விஷயம். ஆனால் இந்த சின்னதுரையினுடைய ரெண்டு மாடி வீடு அவர் ஓரளவுக்கு வசதியாக இருக்கிறாரு. அதுக்கான பின்னணி எதுனா கொஞ்சம் உஷாரான ஆள் சம்பாரிச்சிருக்கிறாருன்றது தெரிய வருது. அப்படின்னா கண்ணுக்குட்டி, அவருடைய தம்பி தாமோதரன், ஏன் இவங்க மட்டும் இன்னும் இப்படியே இருக்கும்? அந்த பணம் எங்கே போச்சு தான் பா கேள்வி. இதுக்குள்ளே தான் விசாரணை நடக்கணும், இதுலேருந்து தான் வெளியே கொண்டு வரணும். அப்படி வெளியே வந்து சம்மந்தப்பட்ட விஐபிகள் மாற்றப்போ தான் அது சரியான விசாரணையாக இருக்கும். இனி ஒரு முறை தவறு நடக்காது. இது எல்லாத்தையும் விட்டுட்டு நீங்கள் இவர்கள் மட்டுமே தான் அப்படின்றதெல்லாம் கிடையாது. இதெல்லாம் சின்னதுரையினுடைய வீடு பார்த்தீங்கன்னா அந்த உங்களுக்கு அந்த விவரம் தெரியும். அது வந்து அந்த அளவுக்கு இருக்கிறப்ப இருபது வருஷமாக விற்றுன்னு கண்ணுக்குட்டி ஏன் அப்படி வரல? எங்கேயோ ஒரு இடத்துல இடத்த வாங்கி கட்டியிருக்கணுமா இல்லையா? ஒரு சாமா சாமானியனை போல தான் இருக்கிறான். அப்படி விற்கிற நபர்கள் வந்து கூலிக்காக விற்கிறவர்கள் மட்டும்தான் அப்போ இருப்பாங்க. அப்படின்னா விற்க சொன்னது யார்? காவல்துறை அதிகாரியா இல்லை அந்த பகுதியில் இருக்கக்கூடிய கட்சி பிரமுகரா? யாருக்காக அந்த தொழிலை செய்து அவங்க காலங்காலமாக பணத்தை கொடுத்துட்டு இருந்தாங்க? அந்த கேள்வி வந்து இங்கே இருக்குது. மூணாவதாக ஒரு பெரிய சகிக்க முடியாத சம்பவம் என்னன்னா, இப்படியே நடக்குமா அப்படின்லாம் தெரியல. இது வந்து எங்கே இருக்கிறோம் நம்மன்றதும் தெரியல. இது ஒரு பக்கம் சரியானதா அரசு தரப்பில் அப்படின்னா சரியானது. சின்ன சேலம் பக்கத்தில் மாதவச்சேரின்னு ஒரு இடம், அந்த இடத்துல இருக்கக்கூடிய ஜெயமுருகன் இளையராஜா ரெண்டு பேரும் அந்த சம்பவம் நாலு நாளுக்கு முன்னாடி இந்த விஷ சாராயம் குடிச்சதால தான் அவங்க இறந்து போகிறாங்க. வயிற்று வலி கத்தி இறந்து போகிறாங்க, கொண்டு போய் புதைச்சிட்றாங்க. இப்போ அவங்களுக்கு அந்த பத்து லட்சம் கிடையாது. அவங்க வீட்டுக்கார அம்மா என்ன சொல்கிறாங்க, ரெண்டு பேரும் இவங்க போயிட்டு கலெக்டரை சந்தித்து மனு கொடுத்து, எங்கள் வீட்டுக்காரர் இந்த விஷ சாராயம் குடிச்சிட்டு வந்து தான் துடியாக துடிச்சி செத்து போனார், நாங்கள் என்னவோ ஏதோன்னு தெரியாமல் கொண்டு போய் புதைச்சிட்டோம், அதனால் இந்த பிரேதத்தை எடுத்து நீங்கள் உடல் கூறு ஆய்வு செய்து போஸ்ட்மார்ட்டம் செய்து எங்கள் வீட்டுக்காரர் கள்ள சாராயத்தில் தான் இறந்தாருன்னு தெரிஞ்சு நீங்கள் எங்களுக்கு பத்து லட்சம் நீங்கள் அரசு தரப்பில் வாங்கி தரணும், எங்களுக்கு இது ஒரு அநீதி, எல்லாருக்கும் கிடைக்கிற பத்து லட்ச ரூபா எனக்கு நிவாரணம் கிடைக்கல அப்படின்னு சொல்லிட்டு கொண்டு போய் கொடுத்துருக்கு மனு கொடுத்துருக்குறாங்க. இந்த மனுவை வாங்கிட்டு மெனக்கிட்டு கலெக்டர் பெரிய படையோடு திரண்டு வந்து பொக்கலைன் மிஷினை கொண்டு வந்து அந்த ரெண்டு பேர் சடலத்தையும் தோண்டி எடுத்து அங்கேயே ஒரு சின்னதாக டென்ட்டு போட்டு அந்த டென்ட்டில் வச்சு போஸ்ட்மார்ட்டம் பண்ணுறாங்க. பண்ணிட்டு பண்ணுறப்ப அவர் சொல்கிறாரு, இந்த அறிக்கை வந்து மேலிடத்துக்கு போகும், கள்ளச்சாராயம் குடித்து இறந்தார்கள், இந்த விஷச்சாராயம் குடித்து இறந்தார்கள் என்று தெரிய வந்தால் அவர்கள் குடும்பத்துக்கும் உரிய பத்து லட்ச ரூபாய் கிடைக்கும், உரிய நடவடிக்கை எடுக்கப்படும்.
இது நாடா இல்லை வேறு எதில் இருக்கிறோம் சொல்ல? ஒரு பெரிய கிரைம் கொலை நடந்துருது, அது வந்து இல்லை, அது வந்து சாதாரண ஒரு மரணம், திட்டமிட்டு ஏதோ பண்ணிட்டாங்க ஆனால் மறைக்கிறாங்க அப்படின்றப்ப நீங்கள் இப்படி தோண்டி பிரேத பரிசோதனை பண்ணுறது நியாயம். அவன் கள்ளச்சாராயத்தில் தான் இறந்துருக்கிறான்றதுக்கு பண்ணுறதுக்கு கூட சரின்னு சொல்லலாம். எல்லாருக்கும் பத்து லட்சம் கிடச்சிது, எனக்கும் கிடைக்கல அப்படின்றது அந்த அம்மாவின் தரப்பில் நியாயம் எடுத்துக்கலாம். ஆனால் அந்த அரசு செயல்படுற விதம் எங்கே வந்து நிற்கிது பாரு, கேவலமாக. செய்தது தவறு, அரசு கடும் நடவடிக்கை எடுக்கணும் பயந்துக்கிட்டு உக்காந்துட்டு இருக்கிற காலம் போயிட்டு பகிரங்கமாக மனு கொடுத்து என் வீட்டுக்காரர் கள்ளச்சாராய விஷ சாராயத்தில் தான் செத்தாரு, பத்து லட்சம் எனக்கு வாங்கி கொடுங்க கலெக்டர் அப்படின்னு கலெக்டர்கிட்ட வந்து நிற்கிற அளவுக்கு வந்து இருக்குது. கலெக்டர் மெனக்கிட்டு போய் இந்த வேலையை செய்கிறார். இதெல்லாம் எங்கே போய் நிற்கிது? இந்த மாடல் அரசு எங்கே என்ன விஷயத்தை நம்ம மக்களுக்கு சொல்ல வருது? பத்து லட்சம் நிவாரணம் கொடுத்து விட்டது துரித நடவடிக்கை அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் வாயை அடைச்சிட்டு துரித நடவடிக்கைன்னா என்ன புரியல எனக்கு. மூணாவதாக ஒரு விஷயம் என்னென்னா, நாலாவது ஒரு விஷயம் என்ன சொல்ல வராங்கன்னா, அமைச்சர் இவர் இருக்கிறாரு நமக்கு மா சுப்பிரமணியம் ஒரு விஷயம் சொல்கிறாரு. இந்த குடி நோயாளிகளுக்கு காப்பாற்றக்கூடிய அளவுக்கான தடுப்பு மருந்து, முறிவு மருந்து, விஷமுறிவு மருந்து இல்லை என்று எடப்பாடி பழனிசாமி தொடர்ந்து அவதூறை பேசி கொண்டிருக்கின்றார். நல்லா கவனிங்க, அவதூறை பேசிட்டு இருக்கிறார். அரசு நிர்வாகத்தில் இது எல்லாமே இருக்குது. அதிமுக கட்சிக்காரர்கள் அந்த பக்கத்தில் இருந்தாங்கன்னா சம்மந்தப்பட்ட எந்த மருத்துவமனைக்கு வேணுமானால் நேரடியாக சென்று விசாரித்து அது இருக்கிறதா இல்லையா என்று தெரிந்து கொண்டு பிறகு பேச வேண்டும். தொடர்ந்து அவதூறு பேசி கொண்டிருக்கிறார். அந்த பக்கம் எடப்பாடி பழனிசாமி என்ன சொல்றாரு, மா சுப்பிரமணியன் வந்து வெள்ளை அறிக்கை விடணும், இந்த மருத்துவமனைகளில் இந்த மருந்து தட்டுப்பாடு, மருந்தே இல்லை, அதனால தான் மரணம் அதிகமாக இருந்தது, துரித அடுத்தது நவீன மருத்துவம் எதுவும் வசதி வாய்ப்பே எதுவும் இல்லை, அது முடங்கி போய் இருக்குது, செயல்படாத அரசாக இருக்கிறது அப்படின்னு ஒரு கடும் குற்றச்சாட்டை வைக்கிறாரு. அந்த குற்றச்சாட்டுக்கு பதில் சொல்கிற விதமாகத்தான் மா சுப்பிரமணியம் இவர் அவதூறை செய்து கொண்டே இருக்கிறார், அவதூறை பேசிட்டு இருக்கிறார். உண்மையிலே அப்படி எதுவும் இல்லை, வேகமான நடவடிக்கை தான், அதை நம்ம இல்லைன்னு மறுக்கலை. மருந்து இருக்குதா இல்லையானா இவர் இருக்குதுன்னு சொல்கிறாரு. சம்மந்தப்பட்ட மருத்துவமனைகளில் அதிமுகவினர் போய் விசாரித்து பார்த்துட்டு தெரிஞ்சுக்கிட்டு நான் பேசுகிறதே வெள்ளை அறிக்கை, இதில் தவறு இருந்தால் நீங்கள் தாராளமாக என்கொயரி பண்ணி தெரிஞ்சுக்குங்கன்றப்ப மா சுப்பிரமணியம் அவர்களுக்கு நம்ம சொல்லக்கூடிய ஒரு வார்த்தை, முகநூலில் ஒரு விஷயத்தை இப்படி நடக்கிறது என்று பதிவு செய்தாவே நீங்கள் அவதூறுன்னு சொல்லிட்டு பொய் வழக்கு போட்டு அரெஸ்ட் பண்ணி ரிமாண்ட் பண்ணுறீங்க. சட்டம் எல்லோருக்கும் ஒன்று தான். உங்கள் அரசு மீது ஒருத்தர் அவதூறை பேசுகிறார்கள் என்றால் அது இந்த ராவணா ஏகலைவனா இருந்தாக்கா உடனே பாஞ்சி வந்து நீங்கள் வழக்கு போட்டு உள்ளே தள்ளுவீங்க. யாரோ ஒரு யூடியூபர் அது அவதூறுன்னா அவதூறு வழக்கு போடலாம், நீங்கள் இல்லைன்னு சொல்ல கைது நடவடிக்கை எடுக்கலாம். சில நேரத்தில் உண்மை சம்பவங்களெல்லாம் சொல்லும்போது அது அவதூறை ஏற்படுத்துகிறது அப்படின்னு சொல்லிட்டு வழக்கு போட்டு கைது பண்ணக்கூடிய நீங்கள் தொடர்ச்சியாக ஒரு கட்சியினுடைய தலைவர், எதிர்கட்சி தலைவர் எடப்பாடி பழனிசாமி இந்த அரசு மீது ஒரு அவதூறை தொடர்ச்சியாக பரப்பிட்டுக்கிறார். மருத்துவ வசதி இல்லை, உயிர்காக்கும் மருந்தே அங்கே இல்லை, விஷமுறிவு மருந்து இல்லை, சீர்கெட்டு போய் இருக்கிறது, நடவடிக்கை இல்லை அப்படின்னு தொடர்ச்சியாக அவதூறு படுத்துறாருன்றப்ப நீங்கள் வழக்கு போட்டு கைது நடவடிக்கை எடுத்து அவரை கைது செய்திருக்கணுமா இல்லையா? இதானே உண்மையிலே உங்கள் கூட உங்ககிட்ட எதிர்பார்க்குற நியாயம் இதுவாகத்தானே இருக்கும்.
அவர் எதிர்கட்சி தலைவர் கைதெல்லாம் பண்ண முடியாதுன்னா வழக்கு பதிவாது முதல் செய்ய, வழக்கு பதிவு செய்ய அவர் ஜாமீன் எடுத்துகிட்டு கோர்ட்டு கொண்டுட்டு வா, வழக்கை நடத்துங்க. ஏன் அதில் பின்வாங்குறீங்க? சாமானியன் என்றால் உடனே ஊர்ந்து பாருங்க, எங்களுடைய வீரத்தெல்லாம் பாருன்னு அங்கே காட்டுறீங்க. உங்களுடைய வீரமும் உங்களுடைய திராவிட மாடல் அங்கே இல்லை இருக்கணும். நேருக்கு நேராக நான் ஆண்டு கொண்டு இருக்கிறேன் ஆளுங்கட்சி, என்கிட்ட இந்த மாதிரி தவறு இல்லை, ஆனால் நீங்கள் இப்படி இருக்கிறதா வதந்தி பரப்பிட்டுக்கிறீங்க எதிர்கட்சியில் இருந்துட்டுன்னு அங்கே நீங்கள் கை வச்சு கைது செய்திருக்கணும் இல்லையா அவதூறுன்ற பட்சத்தில். ஏன் அங்கே வந்து அறிக்கைக்குள்ளே பேசிட்டு லாவணி பாடிட்டு இருக்கிறீங்க ரெண்டு பேரும் மாறி மாதிரி? அப்பாவி மக்கள் யாருன்னா பதிவு நேரடியாக பாதிக்கப்பட்டு பக்கத்தில் இருக்கிறவன் பார்த்துட்டு ஏதாவது ஒன்று பேசினா அது அவதூறு, அரசுக்கு அவதூறு, அரசு செயல்பாட்டை குறை சொல்றீங்கன்னு கைது செய்கிற நீங்கள் அந்த வழக்கை எடப்பாடி மேலே போட்டிருக்கணுமா இல்லையா? ரெண்டு பேரும் சேர்ந்து லாவணி பாடிக்கிட்டு மக்களை ஏமாத்துறீங்களான்ற கேள்வி இருக்குதுங்க யதார்த்தத்தில். இதுக்கெல்லாம் சேர்ந்து ஒரு பதில் வரணும். நான்கு சம்பவங்களை இதில் நம்ம பேசியிருக்கிறோம். இந்த நான்குக்குமான விளக்கம் யார் தரப்பிலிருந்து வரணும்? சின்னதுரை கண்ணுக்குட்டி, அந்த கண்ணுக்குட்டிங்கிறவனுடைய வீடு அப்படியே இருக்குது. வறுமை நிலை நார்மலாக ஒரு சராசரி மனிதன் கூலி வேலை செய்கிறவன் எப்படி இருக்கிறான்னு அப்படி தான் இருக்குது அவனுடைய வீடு. அவன் சம்பாதித்த பணங்கள் எல்லாம் எங்கே போச்சு, அது விசாரணைக்குள்ளே வரணும். ரெண்டாவது, ஒரு கலெக்டர் மனு கொடுத்த உடனே விசாரிக்கிறாரு, இதுதான் விசாரணை முறையா? திரும்பவும் தோண்டி எடுத்து பிரேத பரிசோதனை செய்து உரிய முறையில் அவருக்கு பத்து லட்சம் பெற்று தருவது தான் முறையா, அல்லது அவங்க மேலே நடவடிக்கை கள்ளச்சாராயம் குடித்தது இல்லைன்னா வித்தவன் மேலே நீங்கள் ஏன் வழக்கு போடுறீங்க? வித்தவன் மேலே வழக்கு போட்டு உள்ள சிறைக்கு அனுப்பிட்டுக்கிறீங்க, அது சம்மந்தப்பட்டவனுக்கு எல்லாருமே கைது பண்ணி சிறைக்கு அனுப்பிட்டுக்கிறீங்க. குடித்தவனுக்கு மட்டும் தியாகி பட்டம் கொடுத்து பத்து லட்சம் கொடுத்தா என்ன நியாயம் இந்த கேள்வி வருதா இல்லையா? அதுக்கு பதில் வேணும் அரசு தரப்புல இருந்து. ஒரு பலதுக்குமான சந்தேகங்கள் நிறைய இருக்கிறது. சின்னதுரையினுடைய வீடு மட்டும் வசதியாக இருக்கிறது, அந்த அளவுக்கு வந்து கண்ணுக்குட்டியினுடைய வீடு இல்லை. இதுக்கு பின்னால் இருக்கக்கூடிய அரசியல் பிரமுகர்கள் யார் எல்லாம் விசாரிக்கணும். வெளிப்படையாக சொல்கிறாங்க எல்லாம். அந்த பக்கத்தில் குறிப்பிட்ட ஒரு சட்டமன்ற உறுப்பினருக்கு தான் அப்படின்னு உதயசூரியன் பேரை சொல்லியே சொல்கிறாங்க. அவருடைய மொத்த சொத்தும் பினாமி சொத்துக்கள் எல்லாத்தையும் விசாரித்து எடுத்து பொது வெளியில் வச்சு நீங்கள் விசாரணை நடத்தணும். அப்படி இருக்கும்போது தான் வழக்கு போடுங்க வழக்கு போடுங்க அப்படிலாம் சொன்னீங்கன்னா நான் சொல்கிறாரு, சொத்து மொத்தமும் எடுத்துகிட்டு வாங்க, வழக்கு போடுங்க வழக்கு போடுங்க, நான் அந்த அதுக்கான தேடி எல்லா வழக்கும் கொண்டுட்டு வரேன், எல்லா சொத்தும் வெளியில் வரட்டும், விசாரித்து அரசு தரப்பில் கொண்டுட்டு வரட்டும். இந்த சொத்துக்கான வருமானம்லாம் எங்கெங்கேருந்து எப்படி வந்தது, குறுகிய காலத்துக்குள்ளாக உனக்கு எப்படி நேற்று எப்படி இருந்த தொடங்கும் போது இப்போ இன்றைக்கி நீங்கள் எங்கே இருக்கீங்க அப்படின்றதெல்லாம் மக்கள் மத்தியில் வைக்கணும். அப்போ தான் அது சரியான விசாரணையாக இருக்கும். சும்மா அம்புகளை மட்டும் வித்தவனை மட்டும் கொண்டு வந்த பொருளை பரிமாறினவனை மட்டும் நீங்கள் கைது பண்ணி வச்சுட்டு இரும்பு கரம் கொண்டு நடக்க அடைக்கிட்டோம்னா இது இல்லை இரும்பு கரம். அதிகார மட்டத்திலிருந்து எவ்வளவும் செய்து பணம் சம்பாதித்து வசதியாக உட்காந்துட்டு இருக்கிறான்ல, அவனை நீங்கள் பிடிக்கிறதுக்கு பேர் தான் இரும்பு கரம். முதல்வர் அவர்கள் இதை செய்வார்கள் என்று நம்ம நம்புவோம். மீண்டும் ஒரு நிகழ்ச்சியில் உங்களை சந்திக்கின்றேன். நன்றி, வணக்கம்.
கார்ட்டூனிஸ்ட் பாலாவின் கைவண்ணத்தில் உங்கள் கார்ட்டூன் வேண்டுமா? தொடர்பு கொள்ளுங்கள் ஒன்பது ஐந்து ஆறு ஆறு ஒன்று நான்கு ஏழு ஏழு மூன்று மூன்று lines media works at Gmail dot com.